நம்ம தமிழ் சினிமாவுல வந்த சூப்பர் ஹிட் படங்களை மலையாளத்துல Dubbing பண்ணது கூட பரவாயில்ல, ஆனா அதே படங்கள்ல வர்ற சாங்ஸுக்கு Dubbing பண்றேங்கிற பேர்ல இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களே, அதை தாண்டா எங்களால ஏத்துக்கவே முடியல.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அப்படி மலையாளத்துல மொக்கையா Dubbing பண்ண 3 tamil songs என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல மூணாவதா தளபதி நடிச்ச வில்லு படத்துல வந்த இந்த சூப்பரான சாங்கை
ராமா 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 ராம கிட்ட வில்ல கேட்ட பீமா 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 கிட்ட
மலையாள Dubbingல எப்படி பண்ணிருக்காங்கன்னு பாருங்க.
രാമ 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 ഞങ്ങൾ തൊഴുതിടുന്നേ ഭീമ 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 നിന്റെ കഥയും കേട്ടേ.
ரெண்டாவதா அஜித் குமார் நடிச்ச வீரம் படத்துல வந்த இந்த ஃபேமஸான சாங்கை
பிள்ளையார் கோயிலு கொழுக்கட்டை போல நீ கண்ண ரெண்டும் வச்சிருக்க கழுத்து.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
എന്താ ഇത്? ഒന്ന് വേഗം മേളം അടിക്കേ.
ശശിയുടെ കടയിലെ കൊഴുക്കട്ട പോലെ നിൻ കണ്ണു രണ്ടും കണ്ടാലോ ആ കൊഴുക്കട്ട.
ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மறுபடியும் தளபதி நடிச்ச கில்லி படத்துல வந்த இந்த மோஸ்ட் ஃபேவரட் சாங்கை
அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணாலே.
அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டாங்க.
அப்படி போடு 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 அப்படி போடு கண்ணாலே.